ஜனநாயகனை பொறுத்தவரை தியேட்டர் வந்து இப்போ ரொம்ப ஸ்லோவாக புக்கிங் இருந்ததுக்கு காரணமே வந்து அவங்க கேட்குற பர்சன்டேஜ் தான். வசூலில் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் அல்லது எண்பது பர்சன்ட் வேணும்னு கேட்குறாங்க. நான் இது வந்து வந்து விஜயனுடைய காது கூட நேற்று கொண்டு போயிருக்கேன்.
நான் சல்லியர் படத்துக்கு வந்து அந்த பிவிஆர் சினிமாஸ்ல ரிலீஸ் பண்ணேன்.
இல்லை, சண்டியர் படத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு முதல் நாள் தான் எங்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க. சுரேஷ் காமாட்சி என்ற நெருங்கிய நண்பர் தான் கூப்பிட்டு சொன்னார். நான் சொன்னேன், தம்பி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமாக அவங்களை கூப்பிட்டு சொல்லி காட்சிகள் கொடுக்குறதுக்கு சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அவர் சொன்னார், இந்த மாதிரின்னு எனக்கு தெரியலன்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதனால் அதில் ஒன்றும் அடுத்த நாளே எங்கிட்ட நேற்று கூட பேசினார், இந்த மாதிரி வேறு வழியிலலாம் ஓடிடியில் போட்டோம் அப்படின்னாரு. சரி பரவாயில்ல, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அந்த படத்தை பொறுத்தளவு வந்து திரையரங்குகள் வந்து பெரிய அளவில் வராத காரணமே அப்படின்னு சொன்னால் படம் வர்ற மாதிரி ஒரு பெரிய விளம்பரமே இல்லை இந்த படத்தை பொறுத்தளவு. அது ஒரு காரணம். ரெண்டாவது, பிவிஆர் திரையரங்கத்தை பொறுத்தளவில் வந்து அவங்ககிட்ட ஏதாவது குறை இருந்ததுன்னா எங்ககிட்ட சொன்னாங்கன்னா நாங்கள் கூப்பிட்டு சொல்லியிருக்க முடியும்.